ஐயா, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு என் பசுமை வணக்கங்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் வீழ்த்தப்படாமல் காத்திட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அவர்களின் உரிமைகளை உறுதி செய்த சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை முதற்கண் வணங்குகிறேன். சாதி சமயங்களை கடந்தது மனிதம் என்று சமூகத்திற்கு சுயமரியாதை பாடம் கற்பித்த ஈடில்லா தலைவர் தந்தை பெரியார் அவர்களை வணங்குகிறேன். தமிழர் படை எங்கெங்கும் என்றென்றும் வென்றிட தமிழுக்கு உரம் சேர்த்த தமிழர் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களை வணங்குகிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்த களைப்பறியா கடல் அலையாய் தாழ்ந்தோரை உயர்த்தி தரணியால வழி நடத்திய திராவிட வழிகாட்டி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்குகிறேன். திராவிட கொள்கைகளுக்கு மேடையெங்கும் மெருகேற்றிய பேராசிரியர் பெருந்தகை அவர்களை வணங்குகிறேன். தந்தையின் பேருக்கு பெருமை சேர்க்கும் தனையனாய் மக்களவை தேர்தலில் 40க்கும் 40 என்று சாதனை வெற்றி கண்டு மூன்றாண்டு ஆட்சி முடிவில்லா ஆட்சியாய் எந்நாளும் நீடிக்க நிறைவான திட்டங்கள் வடித்திட்ட மக்கள் போற்றும் பெரும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிந்து வணங்குகிறேன். அவையில் அனைவரையும் வழிநடத்தும் மரியாதைக்குரிய அவை முன்னவர் ஐயா அவர்களை வணங்குகிறேன். சபை ஆசானாய் திகழும் பேரவைத் தலைவர் அவர்களையும் வணங்குகிறேன். மக்களவைத் தேர்தலில் மகத்தான வெற்றி பெற மதியுகியாய் செயல்பட்டு 29 பைசாவை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டில் உள்ள 39 இடங்களிலும் வெற்றி பெற திராவிட கொள்கை கதிராய் ஒளிரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் எங்கள் அன்பு உதயண்ணன் அவர்களை வணங்குகிறேன். மாண்புமிகு சட்டமன்ற பேரவை துணைத் தலைவர் மாண்புமிகு அரசு தலைமை கொறடா அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது பசுமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அரசியல் வழிகாட்டி அன்பிற்கினிய அண்ணன் திரு KN Rajeshkumar அவர்களுக்கும் எனது உறுதியாக எனக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என் குடும்பத்தாருக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு என்றும் ஊக்கமளிக்கும் rasipuram சட்டமன்ற தொகுதியை சார்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களவைத் தேர்தலில் நல்லதொரு வெற்றியை தந்த நாமக்கல் மாவட்ட கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பூமி தாயின் பொலிவான பச்சை ஆடை, பரிவான பரிணாம வளர்ச்சியின் அடிப்படை, பல வகை உயிரினங்களின் உறைவிடம், பிணி நீக்கும் மூலிகளின் பிரிப்பிடம், கடந்த கால உலகின் மிச்சம் மனிதனின் எதிர்காலத்தை முடிவு செய்யும் இந்த வனவளத்தின் மிச்ச சொச்சம் வளமான வாழ்வுக்கு வனமே மிக அவசியம் என உணர்ந்து நமது மண்ணை மக்களின் வாழிடமாக வளப்படுத்தும் வனங்களை பாதுகாக்க நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான அரசு திறம்பட பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தற்போது வனத்துறையில் மிக முக்கியமாக கருதப்படும் யானை வழித்தடங்கள் குறித்தும், காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் இன்னல்களை தீர்ப்பது குறித்தும், வனப்பகுதிகளில் தேவைப்படும் சாலை வசதிகள் மற்றும் கட்டுமான படிகள் குறித்தும் உள்ள சந்தேகங்களுக்கு விளக்கமளித்து நம் மாநிலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாட்டிலேயே முதல் முறையாக மேற்கொண்ட மேன்மையான திட்டங்கள் குறித்தும் எனது உரையில் சுருக்கமாக எடுத்துரைத்து பின் துறை அறிவிப்புகளுக்கு செல்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, வனப்பாதையில் யானை செல்லுமிடமெல்லாம் உயிரினங்கள் உயிர் பெற்று எழுகிறது. சூழலியலின் முக்கிய அங்கமாக திகழ்கிறது. காடுகளின் காவலர்கள் என்பது அதன் சிறப்பு. அவற்றை வைத்தே காடுகளுக்கு மதிப்பு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த யானைகளை பாதுகாக்க மிக அவசியமானது அதன் வழித்தடங்கள், அதாவது எலிஃபென்ட் காரிடர்ஸ். யானை வழித்தடங்கள் என்றால் யானை வாழ்விடங்களை இணைக்கும் யானைகளால் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் தடங்கள் என்று குறிப்பிடலாம். வனப்பகுதிகள் இடைவெளியின்றி தொடர்ச்சியாக காணப்பட்ட காலத்தில் யானைகளின் நடமாட்டம் வனத்திற்குள்ளேயே இருந்து வந்தன. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கன்னியாகுமரி தொடங்கி கிருஷ்ணகிரி வரை உள்ள வனப்பகுதிகள் இடைவெளி இல்லாது பறந்திருந்த காலங்களில் யானைகளால் விவசாயிகளுக்கும் குடியிருப்புகளுக்கும் தொந்தரவுகள் இருந்ததே இல்லை. கடந்த 50 ஆண்டுகளில் ஏற்பட்ட விவசாய நிலங்களின் விரிவாக்கம் மற்றும் பல்வேறு கிராம மேம்பாட்டு பணிகளின் வனப்பகுதிகளில் தொடர்ச்சி பாதிப்படைந்துள்ளது. தமிழ்நாட்டின் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்பட்ட யானைகள் தற்போது நிரந்தரமாக அழிந்தே விட்டன. மாண்பு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டின் வனப்பகுதியில் காணப்படும் பேருயிரான யானைகளை பாதுகாக்க பல்வேறு முயற்சிகளை நமது அரசு மேற்கொண்டு வருகிறது. யானைகளின் வாழிடங்களை இணைப்பதன் மூலம் மனித யானை முரண்பாடுகளை பெரிதும் குறைப்பதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பேரில் யானைகள் வழித்தடங்கள் அடையாளம் காண்பதற்கு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டன. உலகளவில் யானை நிபுணராக அறியப்பட்ட முனைவர் ராமன் சுகுமார் அவர்களால் அந்த சிறப்பு குழுவின் வரைவு அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த வரைவு அறிக்கை யானை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆய்வு நிறுவனங்களின் கருத்திற்கென வனத்துறையின் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. அக்கருத்துக்கள் தொகுக்கப்பட்டு வரைவு அறிக்கை செம்மைப்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வறிக்கையானது தமிழாக்கம் செய்யப்பட்ட பின்பு யானை நடமாட்டம் உள்ள மாவட்டம் வாரியாக அந்தந்த பகுதிக்கான யானை வழித்தடங்கள் குறித்து விவரங்களை மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் விளக்கி மக்களின் கருத்துக்கள் தொகுக்கப்படும். அதன் அடிப்படையில்தான் இறுதி அறிக்கை சிறப்பு குழுவால் முடிவு செய்யப்பட்டு பின்பு அரசின் பரிசீலனைக்கு சமர்ப்பிக்கப்படும். இந்த நிலையில் யானை வழித்தடங்கள் குறித்து ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் சம்பந்தப்பட்ட மாவட்ட வன அலுவலர் மற்றும் வன பாதுகாவலர்களால் தெளிவுபடுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன. காடுகளை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களில் பயிரிடப்பட்ட விளைபொருட்கள் காட்டுப்பன்றிகளால் அதிகமாக சேதப்படுத்தப்பட்டு வருகிறது. அதை தீர்வு காண விவசாயிகள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். அதனை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் காட்டுப்பன்றிகள் மற்றும் இதர வன உயிரினங்கள் பயிர் சேதம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு உரிய வழிமுறைகள் ஆராய்வதற்கு விவசாய பிரதிநிதிகள் உள்ளடக்கிய சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இக்குழுவானது கலந்து ஆலோசித்து காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்துவதற்கு கேரள அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கை குறித்து கள ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 3 எல்லைகள் தூரத்தை கருத்தில் கொண்டு 3 மண்டலங்களாக அடையாளம் காணப்படும். அதாவது 3 ஜோனாக, zone A, zone B, zone C என்று. ஜோன் ஏ அதாவது மண்டலம் ஆ, காப்பு காட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவு வரை. ஜோன் பி காப்பு காட்டிலிருந்து 1 கிலோமீட்டருக்கு மேல் 5 கிலோமீட்டர் வரை. மண்டலம் இ ஜோன் சி காப்பு காட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு மேல் என்று வகைப்படுத்தி அதற்கேற்றாற்போல் சில நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் நம் மாநில சூழலுக்கு ஏற்ப வனப்பகுதியில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வெளியே நடமாடும் மற்றும் தங்கி பயிர் சேதங்களை ஏற்படுத்தும் பன்றிகளை வனத்துறையின் மூலம் வேட்டையாட பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி காட்டுப்பன்றிகள் பிரச்சனை உள்ள கிராமங்கள் வனவர் அல்லது வனக்காப்பாளர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அந்தந்த பகுதி வார்டு மெம்பர் ஆகிய 3 நபர்களை கொண்ட குழு அமைக்கப்படும். இந்த குழு விளைநிலத்தில் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதன் அவசியத்தை உறுதி செய்யும். அந்த குழு அளிக்கும் பரிந்துரையை ஏற்று மாவட்ட வன அலுவலர் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதற்கு அனுமதி வழங்குவார்.
ஹசன் மௌலானா என்ன சொல்லுங்க, என்ன பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்?
தலைவர் அவர்களே, யானை வழித்தடங்களை பத்தி ஐயா பேசினாரு. பல யானை வழித்தடங்கள் வந்து இப்ப மறைக்கப்பட்டு கட்டடங்கள் கட்டுறாங்க. ரோடு போட்டோன்னே அந்த இடத்துல வந்து எலிஃபன்ட் கிராசிங்னு போடுறது இல்லை. இது போக வந்து கோயம்புத்தூர்ல வந்து இப்ப அந்த இது நடத்தும் போது அங்க யானை அந்த ஈஷாலெல்லாம் வந்து ஃபுல் யானை வழித்தடங்களை மறைச்சு வச்சிருக்காங்க.
இல்ல, இதை நீங்க வெட்டு தீர்மானம் இல்லைன்னா கோரிக்கைகள் கொடுத்துருக்கலாம்.
இது 2-3 முறை இல்ல இல்ல இது இல்ல இல்ல பேரவைத் தலைவர் அவர்களே,
அமைச்சர் பதில் சொல்லும் போது நேரம் இல்லை எல்லாருக்கும். அமைச்சர் பதில் சொல்லுவாங்க.
இல்ல,
அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இருங்க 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 உறுப்பினர்கள் ஒரு சார், அதாவது இல்ல, ஓகே, யானை வழித்தடங்களை பத்தி இன்னும் முழு அறிவு எல்லாருக்கும் கிடையாது.
அமைச்சர் பதில் சொல்லுங்க. நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க
ஆஃப் நாலேஜ் தான் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுங்க. ஏன்னா இல்ல இல்ல நான் சொல்ல வாட்ஸ்அப் இல்ல அதுக்காக தான் இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தணுங்கிற எண்ணத்துல தான் நான் இதை வந்து மானியத்துல பேசுறேன்.
பிளீஸ். உட்காருங்க.
அதனால எல்லாருக்குமே வந்து இப்போதைக்கு யானை வழித்தடங்களை பத்தி முழு அறிவு இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இதுக்கெல்லாம் இப்ப இந்த ஸ்டேஜ்ல இருக்கு. இதை வந்து அடுத்த கட்டத்துல மக்கள் குறை கேட்டு அப்புறம் தான் வெளியிடப்படும், அப்பதான் சமர்ப்பிக்கப்படும்.
பதிவு பண்ண நீங்க அங்குள்ள மாவட்ட
இதற்கு நம்ம முதலமைச்சர் தலைமையில குழு அமைக்கப்பட்டு அதெல்லாம் யானை எலிஃபென்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு ரொம்ப தீவிரமா ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் மக்களோட குறை கேட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த முடிவுகள் எடுக்கப்படும். அதனால அவசரப்பட்டு எந்த கருத்துக்கும் சொல்ல வேணாம்.
முன்னவர் அவர்கள்,
உறுப்பினர் என்ன கேட்கிறாரு கேட்டா, நீங்கள் அவர் புரிஞ்சுக்கல, இவர் பண்ண புரியல. யானைகள் வழித்தடங்கள் என்பதை பற்றி சொன்னீங்க. ஆனால் பத்திரிகைகளில் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அரசுக்கு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இடங்களை எல்லாம் தானாக பிடித்து கொண்டு பில்டிங் கட்டி கொண்டு யானை போக்குவரத்தை எல்லாம் தடுத்து இருக்கிறார்கள் என்று ஈசா அவர் சொல்றார். ஈசா வந்து உங்களுடைய பர்மிஷன் பெற்றுதான் அந்த இடங்களை எல்லாம் பிடித்தாரா? யானை வழித்தடத்தை மறித்திருக்கிறார் சொல்கிறார், உண்மையா? அவர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல கை வச்சிருக்காரா இல்லையா? அதுக்கு நேரடியாக பதில் கேட்கிறார்.
மாண்புமிகு அமைச்சர்கள்,
இல்ல, அதாவது இப்ப ஜென்ரலா யானை வழித்தடம் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. ஜென்ரலா யானை வழித்தடங்களை பத்தி தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. ஏன்னா ஈஷா
நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேச விடாது, அமைச்சர் பதில் சொல்றாங்க. அவை முன்னவர் கேள்வி கேட்டிருக்காங்க.
வந்து முழுமையா அதுக்கான என்னென்ன விவரங்களை தெரிந்த பிறகு நான் சொல்ல முடியும். ஏன்னா அதை நான் இப்ப தெரியாம அரைகுறையா நான் சொல்லக்கூடாது. அதை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் அதுல என்னென்ன அவங்க ஏதாச்சும் விதிமீறல்கள் பண்ணியிருக்காங்களா, இல்ல அதுக்கு உரிமையான தேவையான பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களா பார்த்துட்டு அதுக்கான விளக்கங்களை நான் கொடுக்கறேன்.
இல்ல, அவை முன்னவருடைய அந்த கோரிக்கையை நீங்க மனதில் வச்சு ஆய்வு செய்து பதில் சொல்லுங்க.
ஆய்வு செய்து நான் பதில் சொல்கிறேன்.
நீங்கள் பதவியேற்று 3 ஆண்டு காலம் ஆச்சு. 3 ஆண்டு காலத்திலே அதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யவில்லையா அப்படி கேட்கிறார் அவர்.
போதும் போதும், நீங்க பதில் சொல்லுங்க, நேரம் இல்லை. தயவு செய்து
அதன்படி அடுத்த அல்ல
ஒன்னும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டருக்கு கேள்வியே எழலையே, நீங்க பதில் சொல்லுங்க.
அதன்படி தலைவர், அதன்படி காட்டுப்பன்றிகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். காட்டுப்பன்றிகளை பத்தி பேசிடலாம். காட்டுப்பன்றிகள் பிரச்சனை உள்ள கிராமங்கள் வனவர் அல்லது வனக்காப்பாளர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அந்தந்த பகுதி வார்டு மெம்பர் ஆகிய 3 நபரை கொண்ட குழு அமைக்கப்படும். இந்த குழு விளைநிலத்தில் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவது அவசியத்தை உறுதி செய்யும். அந்த குழு அளிக்கும் பரிந்துரையை ஏற்று மாவட்ட அலுவலர் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதற்கு அனுமதி வழங்குவார். வேட்டைக்கான வழிமுறைகளின்படி அப்பகுதியை சேர்ந்த வனவர் அல்லது வனக்காப்பாளர் காட்டுப்பன்றியை குழுவின் முன்னிலையில் வேட்டையாடுவார். வேட்டையாடப்பட்ட காட்டுப்பன்றியை விவசாய கழிவுகளை கொண்டு எரித்து சாம்பலாக்கவோ அல்லது ரசாயனங்கள் பயன்படுத்தி அதை புதைக்கவோ வனத்துறையால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
அது மட்டுமில்லாமல் ஒரு சில நிபந்தனைகளுக்கும் விதிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு வன ஆக்கிரமிப்பு பகுதியில் காட்டுப்பன்றியை சுட அனுமதி இல்லை. அதாவது ஜோன் ஏ, ஜோன் பி இல் 5 கிலோமீட்டருக்குள் வேட்டையாட அனுமதி இல்லை.
கொஞ்சம் மாண்புமிகு அமைச்சர் முக்கியமான பதில் சொல்றாங்க. காட்டுப்பன்றி பாதிப்புக்குள்ளதுக்கு தயவு செய்து கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சினை பன்றிகளையும் குட்டிகளையும் பாலூட்டும் பன்றிகளையும் வேட்டையாட அனுமதி இல்லை. காட்டுப்பன்றி வேட்டை மற்றும் அதனை அப்புறப்படுத்தும் நிகழ்வுகள் அனைத்தும் காணொலி பதிவு செய்யப்படும். இந்த நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் விளைநிலங்களை காட்டுப்பன்றிகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வனப்பகுதியில் சாலைகள் வேண்டியும் மிக முக்கியமானது, கொஞ்சம் சட்டமன்ற உறுப்பினர் கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய வெட்டு தீர்மானங்கள் இந்த சாலைகளை ஒட்டி நிறைய வெட்டு தீர்மானங்களும் நிறைய கோரிக்கைகள் வந்திருக்கு. அதனால இதை பத்தி தெளிவுபடுத்தணுங்கிற முயற்சியில அடிப்படை கட்டுமானங்கள் வேண்டியும், உதாரணமாக பள்ளி வகுப்பறைகள் வனப்பகுதிகள் அமைந்துள்ள கோயில்களில் சில வசதிகள் கோரியும் பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. வனத்துறையிடம் அனுமதி பெறுவதில் காலதாமதம் ஆகிறது என சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதே போல பல்வேறு சந்தேகங்களும் அவர்களுக்கு எழுகிறது. அதனை தெளிவுபடுத்தும் விதமாக சில விளக்கங்களை தெரிவிக்க விரும்புகிறேன். வனத்துறையை பொறுத்தவரை வனப்பகுதியில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு வழங்கப்படும் அனுமதி மாநில அரசின் பரிந்துரையோடு ஒன்றிய அரசின் வன பாதுகாப்பு சட்டம் 1980 தெரிவித்துள்ள வழிகாட்டுதலின்படி வழங்கப்படுகிறது. வனச்சாலைகளை பொறுத்தவரை வன பாதுகாப்பு சட்டம் 1980 அமலுக்கு வருவதற்கு முன்பு காப்பு காடுகள் குறித்து அறிவிக்கையிலோ, அதாவது RF நோட்டிபிகேஷன்லயோ, வன செயல் திட்டத்திலோ, வனச்சாலை மற்றும் அனுமதிக்கப்பட்ட பாதை பதிவேட்டிலோ, அதாவது ஃபாரஸ்ட் ரோடு ரெஜிஸ்டர், அதுல சாலைகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தால் அந்த சாலைகளை சீரமைக்க முதன்மை தலைமை வன பாதுகாவலர் PCCF கிட்டேயே நம்ம அனுமதி வாங்கிக்கலாம். அனுமதி பெற்று ஏற்கனவே உள்ள சாலைகள் நீள அகல அளவுகள் மாறாமல் சீரமைத்துக் கொள்ளலாம். வனப்பகுதியில் செல்லும் அத்தகைய சாலையின் தன்மையை மாற்ற வேண்டும் என்றாலோ அது அல்லது அகலப்படுத்த வேண்டும் என்றாலோ ஒன்றிய அரசின் பரிவேஷ் போர்ட்டல் என்றும் இணையதளத்தில் விண்ணப்பித்து ஒன்றிய அரசின் அனுமதி பெற வேண்டும். வன பாதுகாப்பு சட்டம் 1980 அமலுக்கு வந்த பின்பு வனப்பகுதியில் அமைக்கப்பட்ட சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்றாலோ அல்லது புதிதாக சாலை அமைக்க வேண்டும் என்றாலோ சம்பந்தப்பட்ட பயனாளி, அந்த யூசர் ஏஜென்சி, உதாரணத்துக்கு அந்த தொடர்புடைய துறை HRNCயா, ஹைவேஸா, DRDA யாரா இருந்தாலும் இணையதளத்தில் முறைப்படி விண்ணப்பித்து ஒன்றிய அரசின் அனுமதி பெற்ற பின்பே சாலை பணியை மேற்கொள்ள இயலும். வனப்பகுதியில் வனம் சாராத பணிகள், உதாரணத்துக்கு கட்டுமான பணிகள் மேற்கொள்வதற்கு வன நிலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தேவை இருப்பின் பர்வேஷ் போர்ட்டல் இணையதளத்தில் அனுமதி பெற்ற பின்பே பணியை மேற்கொள்ள இயலும். அந்த பயனாளி, அந்த யூசர் ஏஜென்சி, அந்த டிபார்ட்மெண்ட் விண்ணப்பித்த பிறகு சில முக்கியமான நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தங்களின் திட்டங்களுக்கு தேவைப்படும் வன நிலங்களுக்கு ஈடாக 2 மடங்கு மாற்று நிலம் வனத்துறைக்கு வழங்க வேண்டும்.
அந்த இடம் மரம் வளர்ப்பதற்கு உகந்த இடமாக இருக்க வேண்டும். காம்பன்சேட்டரி அஃபாரஸ்டேஷன் என்று சொல்லக்கூடிய கேம்பா என்று சொல்லக்கூடிய ஈடுகட்டும் தோட்டம் எழுப்புதல் மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக வனத்துறை நிர்ணயம் செய்யும் தொகையினை விண்ணப்பதாரர் செலுத்த வேண்டும். வன நிலத்திற்கான நிகர மதிப்பு, அதாவது நெட் பிரசன்ட் வேல்யூ என்ற தொகையை செலுத்த வேண்டும். நில ஒதுக்கீடு கோரும் இடத்தில் இயற்கையான வளர்ந்த மரங்கள், ஸ்பான்டேனியஸ் ட்ரீஸ், அதை வெட்டுவதற்கு மாண்பமை உச்ச நீதிமன்றத்தின் அனுமதி பெற வேண்டும். மேற்காணும் தகவல் அனைத்தும் விண்ணப்பதாரரால் வழங்கப்படும் பட்சத்தில் வனத்துறையால் விரைந்து அனுமதி வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் பல்வேறு தனித்தன்மை வாய்ந்த திட்டங்கள் நாட்டிலேயே முதல் முறையாகவும் முன்னோடி திட்டங்களாகவும் செயல்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து வருகின்றன. அவற்றுள் சிலவற்றை இங்கு குறிப்பிடுகிறேன். வன உயிரினங்கள் மின் தாக்குதலாக பாதிக்காத வகையில் மின் வேலிகளை அமைத்து இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு மின்வேலி விதிகள் 2022 அறிவிக்கை செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில் விபத்தால் யானைகள் இறப்பதை தடுப்பதற்காக ரூபாய் 7.24 கோடி செலவில் செயற்கை அறிவுத்திறன் கொண்ட தானியங்கி அமைப்பு நாட்டிலேயே முதல் முறையாக கோவை மதுக்கரையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் யானைகள் பாதுகாப்புக்கென சீரிய முயற்சிகளால் கடந்த 3 ஆண்டுகளில் யானைகளின் எண்ணிக்கை 2761 2961 உயர்ந்துள்ளது. அழியும் தருவாயில் உள்ள அரிய வகை உயிரினமான தேவாங்கினை பாதுகாக்க தேவாங்க சரணாலயம் இந்தியாவிலேயே முதல் முறையாக கடவூரில் அமைக்கப்பட்டுள்ளது. கடல் வாழ் பாலூட்டியான அரிய அவுலியா, அதாவது டியூகாங் என்கிற மேமல், அதை பாதுகாக்க பாக் நீரிணை, அந்த பாக் ஜலசந்தி பகுதியில் தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட கடல் பகுதியில் அவுலியா பாதுகாப்பு காப்பமாக டியூகாங் கன்சர்வேஷன் ரிசர்வ் இந்தியாவிலேயே முதல் முறையாக அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா, கல்ஃப் ஆஃப் மன்னார் மற்றும் பாக் நீரிணை பகுதியில் கடல் வளங்களை பாதுகாக்க உயர்திறன் கடல் வள பாதுகாப்பு படை, அதாவது மெரைன் எலர்ட் ஃபோர்ஸ் இந்தியாவிலேயே முதல் முறையாக ராமநாதபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் அவர்களின் சீரிய செயல் ஊக்கத்தால் 15 ராம்சார் தலங்கள் புதிதாக அறிவிக்கப்பட்டு இந்திய அளவில் ஈர நிலங்கள் பாதுகாப்பில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. தமிழ்நாட்டில் நிகழும் வனக்குற்றங்கள் விரைந்து கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வன உயிரின குற்ற தடுப்பு சிறப்பு படை Tamil Nadu wild life crime control bureau உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் மாநில விலங்கினை நீலகிரி வரையாட்டினை பாதுகாக்க நமது மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரையின் பேரில் ரூபாய் 25.14 கோடியில் நீலகிரி வரையாடு திட்டம் செயல்படுத்தப்பட்டதோடு அக்டோபர் 7ஆம் தேதியை நீலகிரி வரையாடு தினமாக இந்தியாவில் முதல் முறையாக அறிவிக்கப்பட்டது. மேற்கூறிய வனத்துறை திட்டங்கள் யாவும் தமிழ்நாட்டின் தரத்தினை இந்திய அளவில் முதன்மைப்படுத்தி உள்ளது என்பதை மிக பெருமையுடன் பதிவு செய்கிறேன்.
அவ்வளவுதான். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மனித வன உயிரின மோதலினால் பாதிக்கப்பட்டோருக்கும் தொழிலாளர்களுக்கும் பலனளிக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை நமது அரசு திறம்பட மேற்கொண்டுள்ளது. சில முக்கியமான நடவடிக்கைகளை மட்டும் கூற விரும்புகிறேன். மனித வன உயிரின மோதலால் ஏற்பட்ட மனித உயிரிழப்புக்கு வழங்கப்பட்ட நிவாரணத் தொகை ரூபாய் 4 லட்சத்திலிருந்து முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி பின்பு கடந்த வருடம் அதே தொகையை ரூபாய் 10 லட்சமாக உயர்த்தியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகை விரைவாக கிடைக்கும் விதத்தில் மாவட்ட வன அலுவலர்களின் பெயரில் சிறப்பு வங்கி கணக்கு துவங்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் வன உயிரினங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு மொத்தம் ரூபாய் 28.74 கோடி நிவாரணமாக வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு மற்றும் அடிப்படை வசதி குறித்த கோரிக்கைகள் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்தன. மாண்புமிகு முதலமைச்சர்களின் உத்தரவின் பேரில் டான்டி தொழிலாளர்களின் ஒரு நாள் ஊதியத்தை ரூபாய் 377 ரூபாய் 438 உயர்த்தப்பட்டது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு, கூடுதலாக ஓய்வூதியம், வீடு பங்களிப்பு, போனஸ் உள்ளிட்ட இதர பலன்களுக்கென ரூபாய் 75.14 கோடி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வனத்தோட்ட கழகத்தின் மூலம் இருளரின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கென கடந்த 2 ஆண்டுகளில் 32 முந்திரி தோட்டங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 83 இருளர் குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். வனவளத்தை பாதுகாப்பதற்கும் வன உயிரினங்களுக்கு தேவையான தீவனம் கிடைப்பதற்கும் தடையாக இருந்த அந்நிய களைச்செடிகளை துரித நடவடிக்கை மேற்கொண்டு கடந்த 2 ஆண்டுகளில் 7700 ஹெக்டேர் பரப்பில் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளன. மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் பசுமை பரப்பை அதிகரிக்க முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த பசுமை தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் பல கோடி நாற்றுகள் நடுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி வாரியாக பசுமை பரப்பை உயர்த்துவதற்கு ஏதுவான இடங்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான மரக்கன்றுகளை விவரங்களை மாவட்ட வன அலுவலர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தங்களின் வேண்டுகோளுக்கு உரிய எண்ணிக்கையிலான நாற்றுகளை உற்பத்தி செய்து தருவதற்கு வனத்துறை தயாராக உள்ளது. தங்களின் முழுமையான ஒத்துழைப்பு சாத்தியமானால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பசுமை தமிழக கனவு விரைவில் நனவாகும். அதனால் தங்களது மேலான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பேரவைத் தலைவரோட, காற்றும் நீரும் வனமின்றி இல்லை சாத்தியம். காட்டு வளம் காத்து நாட்டு வளம் காப்போம். நம் சந்ததிகள் செழித்திருக்க வன பாதுகாப்பில் விழித்திருப்போம் என்று தெரிவித்து இந்த வருடத்திற்கான வனத்துறையின் அறிவிப்புகளை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, காடுகளை வளமாக்குவதில் பேருயிரான யானைகளின் பங்களிப்பு மிக முக்கியமானது. அத்தகைய யானைகளை பாதுகாப்பது நமது கடமை என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் இந்த அறிவிப்பு புத்தகம் யானைகளை முன்னிறுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளது.
அறிவிப்பு 1. மன்னர் வளைகுடா உயிர்கோள காப்பக அறக்கட்டளையில் உள்ள சமூக அடிப்படையிலான அமைப்புகள் மூலம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவில் சமூக அடிப்படையிலான சூழல் சுற்றுலா 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். அறிவிப்பு 2. கோயம்புத்தூர் உள்ள தமிழ்நாடு வன உயிர் பயிற்சிக மரபியல் பிரிவில் பூர்வீக இன விதை பெட்டகம் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்படும். தமிழ்நாடு மரங்கள் பாதுகாப்பு சட்டம் 2024 அறிவிக்கை செய்யப்படும். தமிழ்நாடு மாநில வனக்கொள்கை 2024 வெளியிடப்படும். டாக்டர் AJT Johnsingh வன உயிரின பாதுகாப்பு விருது 25 லட்சம் ரூபாய் பரிசு தொகையுடன் வழங்கப்படும். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரவு வான் பூங்கா அமைக்கப்படும். தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் ஆமைகளை பாதுகாக்கும் பொருட்டு வருடத்திற்கு 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆமை பாதுகாவலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். தஞ்சாவூர் கோட்டம் கும்பகோணம் சரகம் அணைக்கரையில் முதலைகள் பாதுகாப்பு மையம் 2.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். கூடலூர் மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆர்கிடேரியங்கள் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் வனப்பகுதியில் உள்ள மலையேற்ற வழித்தடங்களுக்கான வரைபட புத்தகங்கள் உருவாக்கப்படுவதுடன் அத்தடங்களின் அடிப்படை வசதிகள் 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். பேரவைத் தலைவர்களே, பல்வேறு வெட்டு தீர்மானங்கள் இந்த சாலைகளை பற்றியும் யானை வழித்தடங்களை பற்றியும் இது மாதிரி வந்தன. அதில் மிக முக்கியமாக வந்து இந்த மாஞ்சோலை விவகாரத்தை பற்றி வந்தது. அது இப்போதைக்கு வழக்குகள் மாண்புமிகு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால வனத்துறையின் இந்த களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் அமைந்துள்ள மாஞ்சோலை தோட்ட பகுதியானது தமிழ்நாடு அரசு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனத்திற்கு குத்தகை விடப்பட்ட பகுதியாகும். குத்தகை காலம் முடிவடையும் நிலையில் அங்கு பணி செய்யும் தொழிலாளர்கள் மறுவாழ்வு உதவிகள் குறித்து கோரிக்கைகள் உள்ளன. இது குறித்த வழக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நிலுவையில் உள்ளது. உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின் பேரில் அரசு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே பகுதியில் நம்பி கோயில் இருக்கு, பல நூறு ஆண்டுக்கு முன்னால உள்ளது.
ஆமாங்க, திருமலை நம்பி கோயில்.
அதில் திருமலை நம்பி கோயில் ஜீப்பில் பக்தர்கள் வந்து கொஞ்சம் வயதானவங்களை கூட்டிட்டு போவாங்க. அது ரெகுலராக நடந்துகிட்டு இருந்தது.
ஆமாங்க, ஆமா.
அன்னதானமும் வழங்குவாங்க. இப்போ அன்னதானத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, ஜீப் போறதுக்கு அனுமதி இல்லை, அதையும் கொடுத்துருக்காங்க.
ஐயா கோரிக்கை ஏற்று கண்டிப்பா அதை நெறிமுறைப்படுத்தி அதுக்கான அனுமதியை வழங்கிடலாங்க ஐயா.
நன்றி.
நன்றி நன்றி சொல்லிட்டா.
நன்றி. அதிகாரிகளுக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லியிருந்தேன்.
பேரவைத் தலைவர்களே, வனத்துறையின் மானிய கோரிக்கையை தயார் செய்ய எனக்கு பேருதவியாக இருந்த தமிழ்நாடு அரசு தலைமை செயலாளர் திரு சிவதாஸ் மீனா IAS அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்பு முதலமைச்சரின் செயலாளர்கள் மரியாதைக்குரிய திரு நா. முருகானந்தம் IAS அவர்களுக்கும், திரு பி. உமாநாத் IAS, திரு எம். எஸ். சண்முகம் IAS, திருமதி அனுஜா IAS, நீதித்துறை முதன்மை செயலாளர் திரு தா. உதயச்சந்திரன் IAS அவர்களுக்கும், முதலமைச்சர் அவர்களின் முதன்மை தனி செயலாளர் திரு ஆர். தினேஷ்குமார் அவர்களுக்கும், சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறையின் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி சுப்ரியா சாகு IAS அவர்களுக்கும், முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் வனத்துறை தலைவர் திரு சுதான்ஷு குப்தா IFS அவர்களுக்கும், முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின காப்பாளர் திரு ஸ்ரீனிவாச ரெட்டி IFS அவர்களுக்கும், கூடுதல் முதன்மை தலைமை வன பாதுகாவலர் முனைவர் we. Naganathan IFS அவர்களுக்கும் மற்றும் வனத்துறை உயர் அதிகாரிகளுக்கும் பணியாளருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெட்டு தீர்மானங்களை பொறுத்தவரை வனத்துறையின் இந்த மானிய கோரிக்கை மீது 47 மாண்பு உறுப்பினர் அவர்கள் 119 வெட்டு தீர்மானங்களை வழங்கியுள்ளனர். இவற்றில் பெரும்பாலான உறுப்பினர்கள் வனப்பகுதியில் உள்ள வன உரிமை சட்டம், சாலை வசதி, மரகத பூஞ்சோலை, வன தீயை கட்டுப்படுத்தல், அந்நிய கலைச்செடி அகற்றுதல், பசுமை தமிழக திட்ட செயல்பாடு போன்ற தீர்மானங்களை தந்துள்ளனார்கள். இவர்களுக்கு எல்லாம் கொள்கை விளக்க குறிப்பிலும் என்னுடைய பதில் உரையிலும் விளக்கம் தந்துள்ளேன் என நம்புகிறேன். மேலும் அலுவலக குடியிருப்புகள், காலி பணியிடங்கள் நிரப்புகள் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை தந்துள்ளனர். இந்த கோரிக்கைகளின் மீது தனி கவனம் செலுத்தி நிதி நிலைமைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாண்பு உறுப்பினர்களுக்கு தாங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மாண்பு உறுப்பினர்கள் அளித்துள்ள வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 26 நிமிடங்களில் தன்னுடைய பதிலுரையை முடித்தமைக்கு நன்றி. மாண்புமிகு சுற்று